ஹீரோயின் படுக்கையில் என்னால் சுத்தமாக முடியல, விட்டுடுங்கன்னு அவரிடம் கெஞ்சினேன். மனம் திறந்த சமந்தா. ஹீரோயின் படுக்கையில் என்னால் சுத்தமாக முடியல, விட்டுடுங்கன்னு அவரிடம் கெஞ்சினேன். மனம் திறந்த சமந்தா. தன்னுடைய மார்க்கெட் உச்சத்தில் இருந்தபோது தன்னை பொருட்படுத்தாமல் தன்னுடைய காதலரும் சக நடிகருமான பிரபல தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா என்பவரை திருமணம் செய்து கொண்டார் நடிகை சமந்தா. பொதுவாக திருமணமாகிவிட்டால் நடிகைகளுக்கு மார்க்கெட் போய்விடும். ஆனால் நடிகை சமந்தாவிற்கு திருமணத்திற்கு பிறகும் பட வாய்ப்புகள் குவிந்தன. அதே சமயம் திருமணமாகிவிட்டது என்பதால் அந்த காட்சியில் நடிக்க மாட்டேன், இந்த காட்சியில் நடிக்க மாட்டேன் என எந்த கட்டுப்பாட் கட்டுப்பாடும் விதிக்காமல் படு சூ சூடான படுக்கை அறை காட்சிகள் முதல் மோசமான பெண்ணாக தோன்றும் காட்சிகள் வரை அனைத்து கதாபாத்திரங்களையும் சற்று க ஏற்றும் கலக்கினார். இது நாக சைத்தன்யா குடும்பத்தில் புகைச்சலை கிளப்பியது என்று கூறப்பட்டது. நடிகை சமந்தா திருமணத்திற்கு பிறகு வேறு நடிகர்களுடன் படுக்கை காட்சியில் நடிப்பதை ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் ஒரு கணவராக நாக சைத்தன்யாவால் எப்படி ஜீர்ணித்துக் கொள்ள முடியும் என்பதில் ஆரம்பித்து மோசமான கருத்துக்கள் சமந்தாவை நோக்கி வீசப்பட்டன. யார் கண்ணுப்பட்டதோ தெரியவில்லை. திடீரென நடிகை சமந்தா நாக சைத்தன்யா இருவரும் விவாகரத்து பெற்று பிரிவதாக அறிவித்தனர். தற்போது பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமான நடிகை சோபிதா துலிபாலாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் நடிகர் நாக சைத்தன்யா. இது ஒரு பக்கம் இருக்க தொடர்ந்து படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார் நடிகை சமந்தா. அந்த வகையில் சிட்டார் சிட்டாடல் என்ற வெப் வெப் சீரிஸ் ஒன்றில் நடித்திருக்கிறார். இந்த வெப் சீரிஸில் நடித்தது குறித்து நடிகை சமந்தாவிடம் சமீப பேட்டி ஒன்றில் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த சிட்டாடல் வெப் சீரிஸ் நீங்கள் இதுவரை ஏற்று நடித்திராத ஒரு கேரக்டரை ஏற்று நடித்திருக்கிறீர்கள். இந்த கதாபாத்திரத்தை உங்களால் நடிக்க முடியும் என்று நீங்கள் நம்பினீர்களா? ஏனென்றால் இந்த வெப் சீரிஸின் படப்பிடிப்பில் நடந்தபோது நீங்கள் உடல்நலக்குறைவு காரணமாக படுத்த படுக்கையாக இருந்தீர்கள். அந்த நேரத்திலும் இப்படியான ஒரு படத்தில் நடிக்க முடியும் என்று ஒப்புக்கொள்வதற்கு என்ன காரணம் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளித்த நடிகை சமந்தா, நிச்சயமாக நான் இந்த படத்தில் நடித்து ஒப்புக்கொள்ளவே இல்லை. இந்த வாய்ப்பு வந்தபோது எனக்கு உடல்நிலை மிக மோசமாக இருந்தது. படுத்த படுக்கையாக சில மாதங்களாக இருந்தேன். படுக்கையில் என்னால் சுத்தமாக முடியவில்லை. அடுத்தடுத்த சிகிச்சைக்கு என்னுடைய உடல் ஒத்துழைக்கவோ என்ற கேள்வியே அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் இந்த படத்தில் நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என படத்தில் இயக்குநர்கள் என்னிடம் கேட்டார்கள். என்னால் முடியவே முடியாது என அவர்களிடம் கெஞ்சினேன். கடைசியாக இந்த கதாபாத்திரத்தை பாருங்கள், படத்தின் ஹீரோவை பாருங்கள், நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க முடியும் என்று கே கேட்டார்கள். சரி, உடல்நலம் சரியாக உடல்நலம் பெற்ற பிறகு நடிக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டேன். ஆனால் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக இந்த வெப் சீரிஸ் வந்திருக்கிறது என பேசியிருக்கிறார் நடிகை சமந்தா. சூப்பரான ஒரு விஷயம் தான். இது போல மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.